ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கத்திரிக்காய். அதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுட்டு நம்ம கத்திரிக்காவை கட் பண்ணிடுவோம். அதை கத்திரிக்காவை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த பாதியை கீறி வச்சுருக்கோங்க, ரெண்டாக கீறிக்கோங்க. அதை அப்படியே அந்த தண்ணி கொதித்ததும் தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. உப்பு கலந்துக்கோங்க. தண்ணியில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதில் கத்திரிக்காய் வந்து நல்லா அரை வேக்காடாக வேகணும். முக்கால் வேக்காடு இல்லை, அரை வேக்காடில் வேகணும். அப்போ தான் அந்த காம்போட முழுசாக இருக்கும், இல்லைன்னா பிஞ்சு உடஞ்சி வந்துடும். இப்போ அரை வேக்காடில் நம்ம கத்திரிக்காவை எடுத்து தட்டில் ஆற வச்சிடலாம். அது நல்லா ஆறட்டும். அது ஆறிட்டு இருக்கும் போதே நம்ம அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவரும் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஃபிஷ் ஃப்ரை ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, அது போக இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க அது வந்து ஃபிஷ் ஃப்ரை சேர்க்குறோமேன்னு நினைக்க வேண்டாம். அது வந்து க்ரீன் கலர் தான் போட்டிருக்கோம். அது ஃபு பியூர் வெஜிடேரியன் மசாலா தான். ஃபிஷ் ஃப்ரைங்கிறனால பயந்துட வேண்டாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் முதல்ல சும்மா ராவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ சப்போஸ் கத்திரிக்காவை அரை வேக்காடு வைக்கும் போது நீங்கள் உப்பு போட மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மசாலாவில் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதில் அதில் கம்மியாகவும் இதில் கம்மியாகவும் போட்டு டேலியும் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஒன்றில் கரெக்ட் அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலா காயில் பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நான் லேசாக அந்த கொஞ்சம் கொல கொழப்பாக மிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்ப தண்ணி வந்துருச்சுன்னா காயில் அந்த மசாலா ஒட்டாது. கொஞ்சம் ஜ அது என்ன சொல்கிறது, ஜெல்லி டைப்பில் இருந்தால் தான் அது காயில் ஒட்டும் நல்லா. இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்ச காய்கறி அதில் போட்டு நல்லா பெரட்டிடலாம். இதை கை வச்சு பெரட்டுறதை விட ஒரு கரண்டி வச்சு பெரட்டலாம். இல்லைன்னா பாத்திரத்தை அப்படியே கையில் எடுத்து குலுக்கலாம், குலுக்கிக்கலாம். ரொம்ப குலுக்கிக்கிட்டிங்கன்னா அது உடஞ்சிரும். அதனால் மெதுவாக மெதமாக பரட்டி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறினதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் காய வச்சு ஒரு ஒரு காம்பாக பிடிச்சி ஒவ்வொரு கத்திரிக்காவாக எடுத்து தனித்தனியாக போடுங்க. நல்லா ப்ரௌனிஷ் வந்ததுக்கப்புறமா மெதுவாக கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. உடனே திருப்பி போட்டுறாதீங்க. உடனே திருப்புனா அது உடையும். கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்புனா தான் அது அப்படியே நம்ம எப்படி போட்டோமோ அதே ஷேப்பில் இருக்கும். இப்போ நான் திருப்பி போடுறேன் பாருங்கள், அப்படியே முழு கத்திரிக்காவாகவே இருக்குது. நீங்கள் போட்ட உடனே திருப்பிட்டிங்கன்னா உடஞ்சிரும் கத்திரிக்காய். அது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வந்ததுக்கப்புறம் திருப்புனீங்கன்னா அந்த கத்திரிக்காய் உடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனாக வெந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்துடலாம். இப்போ சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெள்ளை கத்திரிக்காயிலையும் செய்யலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை தயிர் சாதம் பழைய சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewers.